வணக்கம். 2025 ஆவணி மாத ராசி பலன்கள். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கை பார்வைகளை பார்க்கும் பொழுது நிறைகுறைகள் இருக்கும். எதிலும் யோசித்து நிதானமாக செயல்படுவது நலம் தரும். ராசிநாதன் குரு சஞ்சாரம் பார்வை காரணமாக நடக்குமா நடக்காதா என்ன மன உளைச்சலை ஏற்படுத்திய விஷயங்கள் முடிவுக்கு வரும். தயக்கம், கவலை, சோர்வு நீங்கி புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். உயர் பதவியில் இருக்கும் நண்பரின் உதவியால் அரசாங்க விஷயங்கள் அனுகூலமாக முடியும். வேலையிலிருந்து ஓய்வு பெறும் நிலையில் இருப்பவர்களுக்கு பணி நீட்டிப்புக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த விசா கைக்கு வரும். புதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது உத்தமம். கணவன் அல்லது மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கப்படலாம். நெருங்கிய நண்பர்களிடையே மன வருத்தங்கள் உண்டாகும். வங்கியிலிருந்து எதிர்பார்த்த லோன் பணம் கைக்கு வரும். அதிக வட்டிக்கு வாங்கிய கடனை அடைப்பீர்கள். பெண்கள் கணவரிடம் அனுசரணையாக போவதால் குழப்பங்கள் நீங்கும். விலை உயர்ந்த மின்சாதனங்கள் வாங்குவீர்கள். சூரியன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் மறைமுக நேர்முக எதிர்ப்புகள் நீங்கும். தந்தையின் ஆலோசனைகளை கேட்பது நலம் தரும். அரசு ஊழியர்களுக்கு நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுக்கான யோகம் உள்ளது. ராகு மூணில் இருப்பதால் எதிர்பார்க்கும் விஷயங்கள் அனுகூலமாக முடியும். கேதுவின் அருளால் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிப்பீர்கள். செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு இனிக்கும் செய்தி உண்டு. அரசியல் அமைப்பு, மன்றம், பொது விஷயங்களில் இருப்பவர்களுக்கு பதவி கிடைக்கும் பாக்கியம் உள்ளது. தசாபுக்தி யோகமாக இருப்பவர்களுக்கு புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்யும் அமைப்பு உள்ளது. சனி பார்வை காரணமாக சில மன உளைச்சல்கள் வரலாம். நெருங்கிய உறவுகளிடமிருந்து விலகி இருப்பது உத்தமம். தொழில், வியாபாரம், வேலை சம்பந்தமாக திடீர் பயணங்கள் இருக்கும். பயணத்தின் போது கவனம் தேவை. எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டு பயணிப்பது நலம் தரும். பரிகாரம்: சனிக்கிழமை, புதன்கிழமை அருகிலுள்ள நரசிம்மர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய், நெய் வாங்கி தரலாம்.